கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமியை வழிபடுவோருக்கு கவலையெல்லாம் நீங்கி மன நிம்மதி கிடைப்பதுடன் வாழ்நாள் நிறைவில் முக்தியும் கிடைத்து விடுகிறது. வாருங்கள், சாரங்கபாணி சுவாமியை வழிபட்டு ஆனந்த வாழ்வு வாழ்வது குறித்து தற்போது பார்க்கலாம்.
சரஸ்வதி நதிக்கரையில் சௌனக மகரிஷி தலைமையில் கூடிய முனிவர்கள் எந்த கடவுள் உயர்ந்தவர் என்பதை அறிய விரும்பினர். இதற்காக அவர்களை சந்தித்து சோதிக்க பிருகு முனிவரை அனுப்பினர். மகாவிஷ்ணுவை சந்திப்பதற்காக வைகுண்டம் சென்றபோது பிருகு முனிவரை கண்டுகொள்ளாமல் இருந்ததால் கோபமடைந்த அவர் மகாவிஷ்ணுவின் திருமார்பில் காலால் எட்டி உதைத்தார். இருந்தும் பிருகு முனிவர் மீது மகாவிஷ்ணு கோபம் கொள்ளவில்லை. ஆனால் மகாவிஷ்ணு மார்பில் தான் வசிப்பது தெரிந்தும் தன்னை அவமதித்தது தெரிந்தும் மகாவிஷ்ணு பிருகு முனிவர் மீது கோபம் கொள்ளாமல் இருந்ததால் கோபமடைந்த மகாலட்சுமி வைகுண்டத்தை விட்டு சென்று விட்டாள். பூலோகத்தில் பத்மாவதியாக பிறந்த மகாலட்சுமியை ஸ்ரீனிவாசனாக சென்று கரம் பிடித்தார் மகாவிஷ்ணு. வைகுண்டத்திற்கு வந்ததும் பழைய நினைவுகள் மகாலட்சுமிக்கு மீண்டும் வந்ததால் தனது கோபம் தணியாமல் இருந்தார். அவரின் கோபத்தில் இருந்து தப்பிக்க மகாவிஷ்ணு பாதாள ஸ்ரீனிவாசராக பூமிக்கு அடியில் சென்று மறைந்து கொண்டார். அதே சமயம் தனது தவறுக்காக மகாலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்ட பிருகு முனிவர் அடுத்த பிறவியில் மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவரின் கோரிக்கையை ஏற்று அடுத்த பிறவியில் ஹேம மகரிஷி என்ற பெயரில் வசித்த பிருகு முனிவருக்கு பொற்றாமரை குளத்தின் அருகில் குழந்தையாக கிடைத்தார் மகாலட்சுமி. 1000 இதழ் கொண்ட பொற்றாமரை குளத்தின் அருகில் கண்டெடுக்கப்பட்டதால் கோமளவல்லி என்று பெயர் சூட்டினார். மகாவிஷ்ணு ஆராவமுதன் என்ற திருநாமத்துடன் யானைகள் குதிரைகள் பூட்டிய தேரில் வைகுண்டத்தில் இருந்து வந்து சோமேஸ்வரம் கோயில் அருகே தங்கி மகாலட்சுமியை சமாதானம் செய்து திருமணம் செய்து கொண்டார். கையில் சாரங்கம் என்னும் வில்லை ஏந்தி வந்ததால் இவருக்கு சாரங்கபாணி என்ற பெயர் உண்டாயிற்று. பொதுவாக அனைத்து வைணவ தலங்களிலும் பெருமாள் தமது கரங்களில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியபடிதான் அருள் புரிவார். ஆனால் சாரங்கபாணி ஆலயத்தில் தன் கரங்களில் சாரங்கம் என்னும் வில்லை வைத்திருக்கிறார். மூலவர் உற்சவர் இருவருமே கையில் வில் வைத்திருப்பது சிறப்புக்குரிய அம்சமாகும். சாரங்கம் என்ற வில்லை வைத்திருப்பதாலேயே இத்தல இறைவன் சாரங்கபாணி என்று அழைக்கப்படுகிறார். திருமாலை பற்றி 12 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த பாடல்களே 4000 திவ்ய பிரபந்தம் என்ற நூலாக தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த நூல் கிடைக்க வழி செய்தவர் இந்த தல பெருமாள். நாதமுனி என்பவர் இந்த தல இறைவனை தரிசிக்க வந்தார். அப்போது சில பக்தர்கள் சுவாமியின் பெருமையை ஓராயிரத்துள் இப்பத்தும் என்று சொல்லி பாடினர். அதை கேட்டு இன்னும் 1000 பாடல்கள் உள்ளதா என்று வியந்த நாதமுனி மீதி பாடல்களையும் பாடும்படி கேட்டார். அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலையில் நாதமுனியின் கனவில் தோன்றிய பெருமாள் ஆழ்வார் திருநகரி சென்று நம்மாழ்வாரை வணங்கினால் மீதி பாடல்கள் கிடைக்கும் என்றார். வந்த இடத்தில் 1000 பாடல்களுக்கு பதிலாக 4000 பாடல்கள் கிடைத்தன. அந்த தொகுப்புதான் 4000 திவ்ய பிரபந்தம் என்னும் நூல். திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படும் 108 ஆலயங்களில் பெரும்பாலானவற்றில் சொர்க்கவாசல் இருக்கும். ஆனால் சாரங்கபாணி ஆலயத்தில் சொர்க்கவாசல் இல்லை. இந்த திருத்தல இறைவன் வைகுண்டத்தில் இருந்து நேராக இங்கு வந்தவர் என்பதால் இவரை வணங்கினாலே முக்தி கிடைத்துவிடும். இதனால் தனியாக சொர்க்கவாசல் இல்லை. இந்த கோயிலில் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் இறைவனை தரிசிக்க செல்ல வேண்டும். இரண்டில் ஏதாவது ஒரு வாசல்தான் திறந்திருக்கும். சாரங்கபாணியின் மீது அதீத பக்தி கொண்டவர் லட்சுமி நாராயணசாமி என்ற பக்தர். இந்த ஆலயத்தின் கோபுரத்தை கட்டியவர் இவர்தான். தன் இறுதி காலம் வரை இறைவனுக்கு சேவை செய்தார். அவருக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு தீபாவளி நாளில் லட்சுமி நாராயணசாமி இறைவனடி சேர்ந்தார். இறந்த பெற்றோருக்கு குழந்தைகள் திதி கொடுக்காவிட்டால் அவர்கள் நரகத்திற்கு செல்ல நேரிடும். இதனால் தன் பக்தனுக்கு மகனாக இருந்து சாரங்கபாணி திதி கொடுத்தார் என்று தலபுராணம் சொல்கிறது. தீபாவளியன்று உச்சி காலத்தில் பக்தருக்கு சாரங்கபாணி திதி கொடுக்கும் நிகழ்ச்சி இப்போதும் நடைபெறுகிறது. இதனை பார்ப்பதற்கு பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. இந்த தலம் கோமளவள்ளி தாயாரின் பிறந்த வீடு. அவரை திருமணம் செய்து கொண்ட திருமால் இங்கு வீட்டோடு மாப்பிள்ளையாக இருப்பதாக ஐதீகம். இங்கு தாயாருக்கே முக்கியத்துவம் தரப்படுகிறது. பொதுவாக சுவாமி சந்நிதியில் செய்யப்படும் கோ பூஜையை இந்த ஆலயத்தில் கோமளவள்ளி தாயார் சந்நிதியின் முன் நடத்துகின்றனர். அதன் பிறகே சுவாமி சந்நிதியில் கோ பூஜை நடைபெறுகிறது. தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்னும் பொதுவான விதி இருப்பதால் அதற்கு ஏற்றாற்போல் தாயார் சந்நிதிக்கு சென்ற பிறகே இறைவனின் சந்நிதிக்கு செல்லும் வகையில் ஆலய வடிவமைப்பும் செய்யப்பட்டிருக்கிறது. கோமளவள்ளி தாயாரை திருமணம் செய்வதற்காக பூலோகம் வந்த திருமால் தாயாரிடம் விளையாட நினைத்து பூமிக்கு அடியில் சென்று ஒளிந்து கொண்டார். எங்கு தேடியும் திருமாலை காணாததால் தாயார் கலக்கமடைந்தார். சிறிது நேர கண்ணாமூச்சி விளையாட்டுக்கு பிறகு அவர் முன்பு தோன்றிய பெருமாள் தாயாரை மணந்து கொண்டார். திருமால் ஒளிந்த இடம் பாதாள ஸ்ரீனிவாசர் சந்நிதி என்ற பெயரில் இந்த ஆலயத்தில் இருக்கிறது. அதேபோல் திருமணத்திற்கு பிறகு மேடான பகுதியில் நின்ற ஸ்ரீனிவாசர் மேட்டு ஸ்ரீனிவாசர் என்ற பெயரில் தாயாருடன் தனி சந்நிதியில் அருள்கிறார். ஒவ்வொருவரின் வாழ்வும் இல்லறத்தை தழுவிய பின்பே மேன்மை பெறும் என்ற தத்துவத்தை இந்த அமைப்பு உணர்த்துவதாக சொல்கிறார்கள். பெருமாள் படுத்தபடி இருக்கும் சயனம் என்னும் நிலைக்கு பல்வேறு பெயர்கள் உண்டு. அதில் ஒரு சயனம் உத்தான சயனம் ஆகும். சாரங்கபாணி ஆலயத்திற்கு வந்த திருமழிசை ஆழ்வார் இந்த இறைவனை வணங்கி மங்களாசாசனம் செய்தார். அப்போது அவர் நடந்து திரிந்ததால் கால்கள் வலிக்கிறது என்பதற்காகவா பள்ளி கொண்டிருக்கிறாய் என்ற பொருளில் பாடினார். அதை கேட்ட பெருமாள் எழ முயன்றார். உடனே திருமழிசை ஆழ்வார் அப்படியே காட்சித்தாய் என்று கேட்க இறைவனும் அப்படியே அருளினார். படுத்தபடி சற்றே தலையை தூக்கி எழ முயலும் கோலத்தில் இங்கு இறைவன் அருள்கிறார். இந்த கோலத்திற்கு உத்தான சயனம் என்று பெயர். கோயிலின் முன் அமைந்துள்ள சந்தான கிருஷ்ணனை வழிபட்டு சென்றால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். வேண்டிய காரியம் நிறைவேறியவர்கள் சாரங்கபாணி பெருமாளுக்கு பயத்தம் பருப்பு, வெல்லம், நெய்யினால் செய்த பொருட்களை வைத்து வழிபடுகின்றனர். ஒளியில்லாமல் உலகம் இயங்காது என்று தற்பெருமையாக நினைத்தார் சூரியன். சூரியனின் அகங்காரத்தை அகற்ற மகாவிஷ்ணு முடிவு செய்தார். அவரின் விருப்பப்படி சுதர்சன சக்கரம் சூரியனுடன் போட்டியிட்டது. 1000 சூரியன்களை விட அதிகமான பிரகாசத்தை காண்பித்தார் சுதர்சனர். அதே சமயம் சூரியன் தனது பிரகாசத்தை இழந்திருந்தார். இழந்த பிரகாசத்தை மீண்டும் பெற சுதர்சனரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தத்தில் தவம் புரிந்தார். சூரியன் முன் தோன்றிய மகாவிஷ்ணு இழந்த பிரகாசத்தை மீண்டும் அளித்தார். அப்போது மகாவிஷ்ணுவையும் சுதர்சனரையும் தனக்கு காட்சியளித்த இடத்தில் தங்கியிருந்து பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டினார். அன்றிலிருந்து இந்த தலம் பாஸ்கர சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. சுதர்சனருக்கு சக்கரபாணி என்றும் விஷ்ணுவுக்கு சாரங்கபாணி என்றும் பெயர் சூட்டப்பட்டது.